உறுதிமொழி. Village sports Academy விளையாட்டு வீராங்கனையாக.
என் பேர் ஷர்மிளா. நான் Village sports Academy நாலு வருஷமாக விளாண்டுட்டு இருக்கேன். எங்கள் ஊர் ஒட்டன்சத்திரம். நான் அரசுப்பேட்டிலேருந்து வந்துட்டு இருக்கேன். தினமும் காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிப்பேன், கொஞ்ச நேரம் படிப்பேன், அப்புறம் கிரவுண்டுக்கு வருவேன், திரும்ப ஸ்கூலுக்கும் போய் படிப்பேன். நான் விளாட வரங்காட்டி தான் இவ்வளோ தூரம் நான் நல்ல பிள்ளையா ஒழுக்கமாக இருக்கேன். கோச் தான் என்னை ரொம்ப நல்லா கேர் பண்ணிப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க. எங்கள் நோக்கம் என்னென்னா, நாங்கள் வந்துட்டு ஒட்டன்சத்திரத்துலேருந்து இவ்வளோ பெரிய ஆளாக வரணும்னு தான் எங்கள் கோச்சோட நோக்கமே. நாங்கள் கிராமத்துலேருந்து வரோம், எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த Village Sports Academy க்குள்ளே வந்து தான் இந்த உலகம்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு எல்லாமே தெரியும். எங்கள் அம்மா பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க, கூட்டுறவு வேலை தான் பார்க்குறாங்க.
நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறேன். Village Sports Academy வந்து ஒரு வில்லேஜ்லேருந்து பிள்ளைங்க வந்து முன்னேறணும் அப்படின்றதுக்காக எங்கள் கிளப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் கிளப் ஸ்டார்ட் பண்ணி நாலு வருஷம் ஆச்சு. வெளி மேட்சஸ்க்கெலாம் நிறைய போவோம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கும்.
அகாடமி நான் நாலு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து ஃப்ரீ கோச்சிங் கிடைக்கிது. நான் வந்து சிந்தலப்பட்டியிலேருந்து வரேன். நான் லெவன்த் படிக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா வந்து கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. ஃப்ரீயாக கூப்பிட்டு போகிறப்ப சார்லாம் நல்லா பார்த்துப்பாங்க.
ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் நாலு வருஷமாக விளையாண்டுட்டு இருக்கோம். இங்கே ஃப்ரீ கோச்சிங் தான் தராங்க. இந்த வருஷத்துலேயே நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது மேட்சஸ்க்கு மேலே ஆடிருக்கோம். எல்லாமே நல்லா கேர் பண்ணிக்குவாங்க, ஃப்ரீயாக தான் சொல்லித் தராங்க. கிராமத்துலலாம் வந்து பெண்ணை வந்து வெளியிலேயே விட மாட்டாங்க. ஒட்டன்சத்திரத்துலலாம் பெண்ணுங்க வந்து ஷார்ட்ஸ் போட்டு விளையாடுறதே பெருசாக இருக்கும். எங்கள் கோச் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்து, கோச்சுன்னு கூட சொல்லக்கூடாது, அவங்க எங்களுக்கு அண்ணா அப்பா எல்லாவாவும் தான் இருக்காங்க. நல்லா கேர் பண்ணிக்குவாங்க. கிளப்போட நோக்கம் கிராமத்துலேருந்து பெண்கள் வளர்ந்து சாதிக்கணும்.
Village Sports Academy யில் வந்து சிக்ஸ் பத்து வயசுலேருந்து காலேஜ் படிக்கிற வரையுமே வந்து நாங்கள் எங்கள் கிளப்பில் வந்து விளையாண்டுருக்கோம்.
காலேஜ் முடிச்சுட்டு எல்லாரும் அக்காங்களுக்குலாம் ஃப்ரீ சீட்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நாங்கள்லாம் படிக்கிறோம். Village Sports Academy ங்கிற பிளாட்ஃபார்ம் கிடச்சதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
நாங்கள் டெய்லியும் காலையில் வெள்ளனே எழுந்திரிக்கிறோம். விளையாட்டு மேலே எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நாங்கள் டெய்லியும் காலையில் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். எங்கள் Village Sports Academy யில் ஃப்ரீயாக தான் கோச்சிங் தராங்க. மே மாதத்துல வந்து கேம்ப்லாம் அட்டன் பண்ணுவோம். இதன் மூலமாக நிறையா பேர் பயனடைஞ்சிருக்காங்க. S G F I, zonal level, district level, state level எல்லா லெவல்லையும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம்.
இது மட்டும் இல்லாமல் எங்கள் கோச் அண்ணா அண்ணாவையும் தாண்டி எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் அப்பாவா எங்களுக்கு எல்லாமே கேர் பண்ணி எல்லா ஹெல்ப்பும் செய்வார். விளையாடுறதுக்கு மட்டும் இல்லை, ஃபேமிலியில் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அங்கே முன்னாடி வந்து ஒரு அப்பாவா நின்று எல்லா ஹெல்ப்புமே எங்களுக்கு பண்ணுவார். வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வாலிபால்னா என்னன்னே தெரியாமல் தான் நான் என்னோட இன்ட்ரெஸ்ட்டில் தான் நான் வந்தேன். வாலிபால் இங்கே வந்து தான் முழுசாவே எனக்கு தெரியும். இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். கேமையும் தாண்டி நிறைய ஒழுக்கங்கள், எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், அதையும் தாண்டி எல்லாமே நாங்கள் கற்றுக்கிட்டோம். எங்கள் கோச் சொல்லியிருக்காங்க, கிராமத்திலிருந்து ஒரு பொண்ணு விளையாட வந்து சாதிச்சா அந்த கிராமமே சாதிச்ச மாதிரின்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. வெளியே போகிறது மட்டும் இல்லாமல் வெளியே என்னென்ன பண்ணுறாங்க, என்ன தப்பு பண்ணுறாங்க, அதெல்லாம் நாங்கள் மானிட்டர் பண்ணி வர சின்ன பிள்ளைங்களை நாங்கள் கேர் பண்ணி தப்பான வழியில் போக விடாமல் நாங்கள் எங்கள் அகாடமியில் நாங்கள் கரெக்டாக பார்த்துப்போம்.
எங்கள் கோச் சார் தான் வந்து எங்களுக்காக வந்து எல்லாமே இப்போ வரைக்குமே பண்ணிகிட்டு இருக்காரு. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு எங்களுக்கு இந்த அகாடமிலேருந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.